அதாவது நீங்க சொன்ன ரகசியத்தையும் அவன் சொன்ன செய்தியும் அவன் கோர்த்து வச்சுக்கிருவான், ரெண்டையும் அழகா போட்டுருவான். நான் சொல்றது சும்மா சாதாரணமா சொல்றேன், சண்டை வர்ற மாதிரி போட்டுருவான். எனக்கு எப்படி இது தெரியும், நீங்க அவர்கிட்ட தானே சொன்னீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஆமா, அவர்கிட்ட சொன்ன ரகசியம் இவனுக்கு எப்படி தெரியும், அப்போ அவர் தான் சொல்லியிருக்காருன்னு சொல்லி பிரிவு வந்துடும், சண்டை வந்துடும், கலகமே வந்துடும். அப்போ அந்த மாதிரி கலகம் மூட்டி விடுவதுங்கிறது ஒரு கெட்ட கெட்ட கெட்டவர்கள் செய்யக்கூடிய வேலை, அது செய்வாங்க. அது கணவன் மனைவிக்கு மத்தியில நல்ல எடுபடும். ஒருத்தர் சந்தோஷமான வாழ்க்கைக்கு வர்றாங்க புதுமண தம்பதிகள், அவங்கள அதுக்கு தான் கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்க பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள். இது நல்ல வேலை செய்யும், சட்டக்குன்னு அடிச்சு விட்டுருவான். அந்த பிள்ளையும் புதுமண தம்பதி, உலகம்னா என்னன்னே தெரியாது, வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்துருப்பாங்க, சட்டுன்னு பிரிஞ்சிருவாங்க. இவன் போய் ஏதாவது சொல்லுவானா சட்டு புட்டுன்னு சண்டை வந்துடும். அதனால இந்த மாதிரி தீயவர்கள்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணுங்கிறது அந்த வசனத்துடைய அடையாளம். அதுதான் அடையாளம். செய்யணும், போய் படிங்க, நாசம் பண்ணுங்கிறது அடையாளமே கிடையவே கிடையவே கிடையாது. அப்ப இந்த நூத்தி ரெண்டு எடுத்துக்கிறனும், இதை வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, அதை படிக்காமல் அதை சிந்திக்காமல் தெரியாமல் இருந்தா இதை வச்சு என்ன செஞ்சிருவான், விளையாண்டுருவான். பாதி வசனத்தை மறைச்சிடலாம்ல, பத்தியா ஹாரூத் மருது அப்படிங்குவான். படிப்பறிவு இல்லாதவன் என்ன செய்வான், அதை பத்தி சிந்தனை இல்லாதவன் என்ன செய்வான், ஏத்துக்கிருவான்ல. அப்ப ரொம்ப கவனமா இருக்கணும், இதில் இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். முஸ்லீம்களையும் காப்பாற்றணும், நம்பாதங்கணும், எங்க போற அப்படின்னு சொல்லி அவனை தடுத்து நிறுத்தணும். ஏன்னா இதெல்லாம் போவது அதிகமாக நடந்து கொண்டு இருக்குது. தௌஹீத்வாதிகளுக்கு இது சாதாரண ஒண்ணு, எல்கேஜி மாதிரி கூட சிந்திக்கலாம். தௌஹீத்வாதிகள்ல உறுதியா இருக்கக்கூடியவன் இதை நம்ப இதெல்லாம் கிடையாதுங்கன்றுவான். தௌஹீது மார்க்கன்னா என்னன்னு தெரியாதவங்க இருப்பாங்கல்ல, ரொம்ப குழப்பமா இருக்கு, அவரை போய் பார்த்தா தான் செட் ஆகும் அப்படிங்கிறான். அந்த தர்கால போய் மந்திரிச்சு ஒரு தாயத்தை போட்டா தான் செட் ஆகும், அப்பதான் மனக்குழப்பம் போகும் அப்படியெல்லாம் சொல்லக்கூடியவன் இருக்கான். அப்போ அதனால இதுல இருந்து என்ன செய்யணும், பாதுகாத்து கொள்ளணும். அல்லாஹ்வுடைய தவக்கல்த்து வைங்கன்னு வசனங்கள்லாம் நிறைய பார்த்தோம். சூனியம் செய்யக்கூடாதுங்கிற வசனத்தையும் கோர்வையா பார்த்தோம். இந்த வசனத்துல என்ன சொல்லப்படுது, கலாக் நன்மை இல்லை, கெட்டதை வாங்கிக்கிட்டாங்க, மோசமானவங்க, அல்லாஹ்வுக்கு காஃபிர்கள், தக்ஃபுர் நிராகரிக்கக்கூடியவர்கள், அந்த ரெண்டு பேரும் இந்த உறுதிமொழியை வாங்கிட்டு தான் படிச்சு கொடுத்தார்கள் அப்படின்னு ஒரு நடந்த சம்பவத்தையும் அல்லாஹ் சொல்றான். இது வந்து தண்டனைக்குரிய விஷயம், கெட்டதுன்னு சொல்லி எச்சரிக்கையும் சொல்றான். ரெண்டு விஷயம் சிந்திக்கணும். அல்லாஹ் கட்டளை போடுறான், ஏய் சேர்ந்தா உன்னை மறுமையில உனக்கு நல்லது கிடையாது, நரகத்துல போட்டுருவேன் அப்படிங்கிறத சொல்றான். அப்ப இந்த சிகிறு விஷயமா இன்னும் இருக்கு. அதனால மூசா நபி வரலாறுலாம் படிச்சா சிகிறு நிறைய படிக்கலாம். அதுல சிகிருங்கிற வார்த்தை சிகிரும் அதீம் அப்படின்னு வரும். அவர்கள் மகத்தான சிகிரை கொண்டு வந்தார்கள். யாரு? நபி மூசா நபியை எதிர்த்தவர்கள். இப்படி நிறைய வரும். அதனால சிகிறு என்றால் கண்கட்டி வித்தை, பொய், கற்பனை, அந்த மாதிரி வித்தை செய்வது என்பது அந்த அர்த்தத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சூனியம் சேர்ந்து ஒருத்தவனை மாய்க்க முடியாது. இதுதான் இஸ்லாத்துடைய நிலைப்பாடு என்பதை அறிந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு என்ன செய்யணும், அடுத்து சிறுக்கும் இந்த கண் திஷ்டி, அதை பற்றி ஒரு ஒரு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம். கண் திஷ்டி இதுவும் ஈக்குவலான, இதுக்கு நெருக்கமானது. கண்.